ஹே காய்ஸ், கருணக்கிழங்கு பிரட்டலை பதமாக செய்தெடுத்தால் சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கு யாழ்ப்பாண ஸ்டைலில் கருணக்கிழங்கு கறி. If you like, let we start. 250 gram கருணக்கிழங்கு எடுத்து இப்படி க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி உப்பில் போட்டு வச்சுருக்கிறேன். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் க்ளவுஸ் யூஸ் பண்ணுங்க, ஏனென்றால் கருணக்கிழங்கு கொஞ்சம் கடிக்கும். அடுத்து கருணக்கிழங்கு நாங்கள் பொரிச்செடுக்கணும். அதுக்கு நிறைய எண்ணெய் தேவையாண்டு இல்லை, கொஞ்சம் எண்ணெயிலே நாங்கள் பொரிச்செடுக்கலாம். கருணக்கிழங்கு இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பிங்கிஷ் பட்டர் கலர், ஒரு சின்ன பிங்க் கலரும் சேர்ந்து ஒரு பட்டர் கலரில் இருக்குது. அடுத்து நாங்கள் பொரிச்செடுக்கல அது என்ன கலரில் வரணுமன்றதை நான் காட்டுறேன். வடிவாக பாருங்கோ. கருக்கக்கூடாது, அதே நேரம் குக் ஆகாமலும் எடுக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டர் கலர் மட்டும் இருக்குது, அந்த பிங்கிஷ் கலர் இல்லை. ஸோ இது ஒரு பதம். ஆனால் இது பத்தாது, எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர், டார்க் ப்ரௌனில் வரணும். இதுதான் பதம். இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் நாங்கள் கருணக்கிழங்கு பொரித்து எடுத்து வைக்கணும். இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அடுத்து 1/4 டீஸ்பூன் வெந்தயத்தை நல்ல பொன்னிறமாக வறுத்தெடுக்க வேணும். அது வெடிக்கும், பாப்பப் ஆகும். அந்த டைமில் ஆஃப் பண்ணலாம். இந்த மாதிரி ஆன உடனே அது ஒரு சின்ன கப்பில் மாற்றிட்டு தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். இது செகண்ட் ஸ்டெப். அடுத்து பொரிச்ச எண்ணெயில் 3 மேசக்கரண்டி எடுத்துருக்கிறேன். அதோட 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு 1.5 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன ஸ்லைஸாக நான் வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட 4 பச்சை மிளகாய், 6 உள்ளி பல் எடுத்து இந்த மாதிரி திருவி வச்சிருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா சட்டை பண்ணி எடுக்க வேணும். நாங்கள் நல்லா வெந்து வந்தால் அது மசிஞ்சு நல்லா குறைஞ்சி வர வேணும். அதோட குவான்டிட்டி அப்படியே பாதியாக குறைஞ்சி வரணும். வாசனைக்காக ரம்பையில் சேர்க்கிறேன். கருவேப்பிலை சேர்த்தா இன்னும் நல்ல வாசனையாக இருக்கும். அதோட ஒரு தக்காளி பழம், நாங்கள் ஊற வச்ச வெந்தயம், இதையும் இந்த ஸ்டேஜில் சேர்த்து இதை நல்லா வதங்கி வர வேணும். நல்லா வெந்தா பிறகு நாங்கள் மசாலா சேர்க்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 மேசக்கரண்டி Jaffna கறித்தூள். அடுத்து இது வேகிறதுக்கு 1/4 கப் ரெண்டாம் பால். நான் பீன்ஸ் அவிச்ச தண்ணி 2 கப் சேர்த்துருக்கிறேன், கிட்னி பீன்ஸ் அவிச்சது. அதோட உப்பு சேர்த்து மூடி போட்டு கொதிக்க விடணும் 10 நிமிஷம். கிட்னி பீன்ஸ் அவிச்ச தண்ணி என்று மட்டும் இல்லை, கடலை அவிச்ச தண்ணி, பயறு, கவுப்பி எது அவிச்ச தண்ணியாக இருந்தாலும் இந்த கறிக்கு ஒரு நல்ல ஒரு டெக்ஸ்சர் அண்ட் நல்ல ஒரு பாடி ஒன்று கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டையும் கொடுக்கும். 10 நிமிஷம் வெந்தா பிறகு பொரித்து வச்ச கருணக்கிழங்கை சேர்த்து பிரட்டி விடணும். கறின்ற குவான்டிட்டி எப்படி இருக்கணும்னு சொன்னால், நாங்கள் கருணக்கிழங்கை சேர்த்து பிரட்டினோன்னே அந்த கறி ஈக்குவலாக இருக்க வேணும். அப்படி இருக்குமே இருந்தால் அந்த கருணக்கிழங்கு அவ்வளவும் அப்படியே போய் அந்த கறியை அப்சர்வ் பண்ணிக்கொள்ளும். நல்ல ஜூஸியாக இருக்கும் கருணக்கிழங்கு. அடுத்து நல்ல திக்கான பழப்புளி 1 மேசக்கரண்டி சேர்க்கிறேன். அதில் பொடி எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல களி மாதிரி உள்ள புளி 1 டேபிள் ஸ்பூன் காணும். சேர்த்துட்டு அதை கலந்துட்டு நாங்கள் மூடி போட்டு அவிய விட வேணும். ஃப்ளேமில் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அவிய விடணும். இந்த புளியின் வாசனை போகிற அளவுக்கு கொதிச்சு வந்ததுண்டா காணும். கடைசியாக ஒரே ஒரு மேசக்கரண்டி முதலாம் பால் சேர்த்து பிரட்டிட்டு நீங்கள் மூடி வச்சிடுங்கோ. ஒரு கொதி வந்த உடனே மூடி வச்சிடுங்கோ. அப்பவும் அந்த கிழங்கை விட கொஞ்சம் தண்ணி, கறின்ற லெவல் கொஞ்சம் குறைவாக இருந்தால் போதும். மூடி வச்சுட்டு அப்படியே விட்டுருங்கோ. ஒரு 10 நிமிஷத்துக்கு பிறகு வந்து ஓப்பன் பண்ணி பாருங்க கறி எப்படி இருக்குண்டு. ஃபைனலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அப்படியே மிரண்டு போயிடுவீங்க, அப்படி இருக்கும். பிரட்டலண்டா அதுதான் பிரட்டலன்ற மாதிரி. நல்லா சுட சுட குத்தரிசியை போட்டு அல்லாட்டி சிவத்த பச்சை அரிசியை போட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. இதுன்ற டேஸ்ட் அதி பயங்கரமாக இருக்கும். குத்தரிசி, சிவத்த பச்சை அரிசி, அப்படி இல்லைன்னு சொன்னால் வெள்ளை அரிசி போடுங்க. எல்லாத்துக்கும் இந்த ஒரு கறியோடு சாப்பிடலாம். ஸோ இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். இதில் ஏதாவது பிழைகள் நிறைகள் இருக்குமா இருந்தால் கமெண்டில் சொல்லுங்க. நல்ல ஒரு ஆரோக்கியமான கம்யூனிகேஷன் நாங்கள் மேற்கொள்ளலாம். ஏதாவது சேர்த்து கொள்ள வேணும், இல்லை இல்லைண்டா இதில் பிழை இருக்குது இப்படி செய்யணுமன்றது இருந்தால் அதில் சொல்லுங்க, நாங்கள் பேசலாம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Until then, take care, bye. Don't forget to subscribe to our channel FCC French Fry. Bye.